மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் பெயரை சூட்ட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதன் நேரடி காட்சிகளை இப்போது காண்போம்.
இந்த போராட்டம் குறித்து எமது செய்தியாளர் சல்மான் தரும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்போம். வணக்கம் சல்மான், இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான காரணம் என்னன்னு கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
அதாவது மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வலியுறுத்தி தேவர் அமைப்புகள் மற்றும் ஃபார்வர்ட் பிளாக் அமைப்பினர் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்கள் மற்றும் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் வந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் இன்று வந்து மதுரை தேவர் பெயரை சூட்ட வேண்டும்.
ஒரு காலம் விட மாட்டோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்கிறோம். தொடர் போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கும்.
சல்மான், நீங்கள் தொடர்பில் இருங்க.
தேவர் பெருமானுடைய பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கும் வரை தொடர்ந்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அனைத்தும் நடத்துவோம்.
அந்த போராட்ட களத்திலிருந்து ஒருத்தர் பேட்டி கொடுக்கறத கேட்ட பிறகு நீங்கள் பேசலாம்.
தேவருடைய பெயருக்கு அவமானம் வந்தால் எவனையும் விட மாட்டோம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேவன் தேசபக்த முன்னணி ஒரு காலம் விடாது. தேவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். விடிய விடிய இதற்காக தொழிலை செய்து கொண்டே இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பெயரை மதுரை விமான விட மாட்டோம், விட மாட்டோம், விடவே விட மாட்டோம். தேவர் பெயரை வைக்கும் வரை போராடிட்டே இருப்போம்.
சல்மான், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதாவது மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வைக்கணும்னு சொல்லி போராட்டம் நடந்திருக்கு. போராட்டத்தினுடைய வீரியம் அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. அங்குள்ள கள நிலவரம் குறித்து சொல்லுங்க.
அதாவது அந்த விமான நிலையத்திற்கு தேவர் பெயர், மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையானது தொடர்ந்து 2-3 ஆண்டுகளாக தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. அதாவது தேசிய தலைவராக கருதப்படுகிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரை சூட்ட வேண்டும் என ஏற்கனவே வந்து தமிழக அரசு வந்து இதற்கான ஒப்புதல், அதாவது அந்த விமான நிலையத்துக்கான தடையில்லா சான்று, அந்த பெயரை வைப்பதற்கான தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்காக தொடர்ந்து அனுமதி மறுத்துள்ளது. பல்வேறு முறை வந்து இந்த போராட்டங்களானது ஏற்கனவே வந்து மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் ஒரு முற்றுகை, அதாவது பல கடையடைப்பு போராட்டம் மற்றும் முற்றுகை போராட்டத்தை நடத்தினர். தொடர்ந்து திருமங்கலம் பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். மற்றும் தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு தென் மாவட்டங்களில் உள்ள பல்வேறு பகுதிகளிலும் மட்டுமல்லாமல் தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. கடந்த 2 ஆண்டுகளாகவே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தொடர்ந்து தங்களது கோரிக்கையானது புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் தொடர்ந்து வந்து இந்த அமைப்பினர் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்துள்ள நிலையில் இன்று காலை சரியாக 10 மணி அளவில் வந்து இந்த ரயில் நிலைய முற்றுகை போராட்டத்திற்காக, அதாவது மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக வருகை தந்தனர். இந்த பெரியார் பேருந்து நிலையம் முன்பாக கூடிய ஒரு சுமார் 500க்கும் மேற்பட்டோர் வந்து தொடர்ந்து பேரணியாக வந்து ரயில் நிலையத்தை முற்றுகையிட வந்தனர். மேலும் இந்த ரயிலை நிறுத்துவதற்காக, அதாவது மும்பை எக்ஸ்பிரஸ் ரயிலை நிறுத்தும் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக வந்து முயன்றனர். அப்போது போலீசார் தடுத்து நிறுத்தி தற்போது வரைக்கும் அவர்களை கைது செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த இயக்கங்களில் முக்கியமாக கருதப்படுவது மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் மற்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் பொதுச் செயலாளர் கதிரவன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். தற்போது வரைக்கும் தொடர்ந்து கைதானது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோல் முக்கியமாக இந்த தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் நிறுவன தலைவர் திருமாறன் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த போராட்டமானது தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறது. தென் மாவட்டம் முழுவதிலும் இந்த கோரிக்கையானது வலுப்பெற்று வருகிறது. மேலும் இதே போன்று சீர்மரபினருக்கான டிஎன்சி என்பதை டிஎன்டி என்ற மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து முன்னெடுத்த நிலையில் தமிழக அரசானது அரசியல் லாபத்திற்காக அந்த டிஎன்டி என்ற ஒரு அரசாணையை வெளியிட்டுள்ளது. அதாவது மாநில இடஒதுக்கீட்டில் மட்டும் இந்த டிஎன்டி என குறிப்பிடப்படும் எனவும் மத்திய இடஒதுக்கீட்டில் வந்து டிஎன்சி எனவே குறிப்பிடப்படும் என வந்து ஒரு அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்த அரசாணை என்பது ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களிலும் சரி, தேனி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் சீர்மரபினர் உள்ளிட்டவர்களுக்கு வந்து ஒரு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இது தேர்தல் லாபத்திற்காக சீர்மரபினர் மக்களை ஏமாற்றும் நோக்கத்தோடு இந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது வந்து முழுவதுமாக தேர்தலில் இந்த அரசாணை வந்து தெளிவாக, அதாவது மத்திய மாநில அரசுகள் இரண்டிலுமே ஒரே மாதிரியான இடஒதுக்கீடை வந்து அரசாணையில் பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து இதே போன்ற ஒரு பல்வேறு கோரிக்கைகளையும் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயர் அந்த வரலாற்றை தமிழக அரசு பாடப்புத்தகத்தில் முழுமையாக அச்சிடப்பட வேண்டும், அவரது பெயரை தெளிவாக குறிப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வர்றாங்க. தொடர்ந்து இந்த விமான நிலைய கோரிக்கையானது தென் மாவட்ட மத்தியில் தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் சரி இந்த விமான நிலையங்களுக்கு பெயர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என கோரிக்கை வலுத்து வரும் நிலையில் இந்த போராட்டமானது மதுரை ரயில் நிலையம் முன்பாக ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து ஒரு சுமார் 30 நிமிடங்களுக்கு மேலாக பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சண்முகம்,
சல்மான், இப்போ இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு புதுசு இல்லை. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு போராட்டம் நடந்திருக்கு, அதுக்கு எந்த தீர்வும் கிடைக்கல. இப்போ பாராளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில் இப்போ ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதில் இன்னொரு கேள்வியும் இருக்குது. சில சமுதாய இயக்கங்கள் சார்ந்தவர்கள் மட்டும்தான் கலந்துருக்காங்களா, இல்லை பிரபல அரசியல் கட்சிகளை சார்ந்தவங்களும் உள்ள அந்த போராட்டத்தில் இருக்காங்களா?
அதாவது அரசியல் கட்சிகளில் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கும் பட்சத்தில் இவர்கள் தொடர்ந்து இந்த சமூகத்தை சேர்ந்த தேவர் அமைப்புகளை சேர்ந்த இயக்கங்களை சேர்ந்த அதனோடு தொடர்புடைய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் உள்ளிட்ட கட்சிகள் இதில் கலந்து கொண்டுள்ளன. இருந்த பொழுதும் சில இஸ்லாமிய அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் தொடர்ந்து தமிழக அரசிடமும் சரி, குறிப்பாக தென் மாவட்டத்தில் உள்ள அமைச்சர்களிடமும் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திடமும் தொடர்ந்து இந்த கோரிக்கை தொடர்பாக பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். ஆனால் தற்போது வரைக்கும் அதற்கான எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை. அதாவது தமிழக அரசானது அதற்கான தடையில்லா அந்த பெயரை சூட்டுவதற்கான தடையில்லா சான்றிதழ் வழங்கப்பட்டால் அதற்கான பெயரை சூட்டுவதற்கு எந்த ஒரு தடை ஆட்சேபனையும் இல்லைன்னா மத்திய அரசு ஏற்கனவே வந்து நாடாளுமன்றத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே சுப்பிரமணிய சாமி மாநிலங்களவை உறுப்பினர் சுப்பிரமணிய சாமி இந்த கேள்வியை எழுப்பிய போது அதற்கு மத்திய அரசு அளித்த பதில் என்பது தமிழக அரசு இது தமிழ் தடையில்லா சான்றிதழ் வழங்க வேண்டும் என்பது முக்கியமாக கருதப்படுகிறது. எனவே இந்த பிரச்சனையில் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும் என்பது தமிழக அரசின் கையிலே உள்ளது. ஆனால் தற்போது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் தற்போது வரைக்கும் ஒரு வாக்குறுதியும் வந்து தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் இந்த போராட்டமானது தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் இந்த போராட்டம் நீடிக்கும் பட்சத்தில் அதிக அளவிற்கான இந்த அமைப்பை சேர்ந்தவர்களும் சரி, இந்த கட்சிகளை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் தற்போது வரைக்கும் தெரிவித்து வருகின்றனர். சண்முகம்.
தகவலுக்கு நன்றி சல்மான்.